ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருசாத் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆதித்யாம் அம்பிகாம் மகாவிஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்ரீமன் நித்யம் சர்வாபிஷ்ட சித்தையே. உயர்ந்த கல்வியையும் மெய்யறிவையும் பேரானந்தத்தையும் ஞானத்தையும் அன்பையும் பெற எங்கிருந்தாலும் எங்கிருந்தும் ஆசீர்வதிக்கும் என் முதல் குருவான குருவிற்கும் அனைத்து சித்தர்களுக்கும் ஜோதிட குருவான கர்த்தாக்களுக்கும் ஜோதிட ஞானிகளுக்கும் முனிவர்களுக்கும் பராசர மணிமன்றத்தின் பிரம்ம மகஸ்ரீ ஜோதிட ஆசான் திண்டுக்கல் திரு ஹரிஹர சர்மா சுவாமி அவர்களுக்கும் அட்மின் ஜோதிட கலைஞானி பரமத்திவேலூர் சந்திரன் ஐயா அவர்களுக்கும் அட்மின் சகோதரி மணிமேகலை அவர்களுக்கும் மற்றும் அனைத்து குருநாதர்களுக்கும் சகோதரிகளுக்கும் கரூரிலிருந்து சந்திரா வரதராஜ் என் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஆசீர்வாதத்தை கொடுத்து வாக்கில் இருந்து பல நன்மைகளாக செய்ய அனைத்து சக்திகளையும் மானசீகமாக பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் அடியேனது அன்பான பணிவான மாலை வணக்கங்கள். அனைவருக்கும் குரு பூர்ணிமா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சந்திரன் ஐயா நல்ல ஒரு தலைப்பாக இந்த குரு பூர்ணிமா நாளில் குருவின் குரு மூலமாக பெறுவது தோஷமா சாபமா என்ற அருமையான ஒரு கேள்வி பட்டிமன்றத்தில் தலைப்பாக தந்துள்ளார். நடுவர் ஜோதிட மகஸ் மகரிஷி பிரம்ம மகஸ்ரீ ஜோதிட சாம்ராட் திரு திண்டுக்கல் ஹரிஹர சர்மா அவர்கள் தலைமையேற்று நடுவராக பொறுப்பேற்றிருக்கிறார். நான் தோஷமே என்ற அணியில் பேசுகிறேன். அதற்கு முன்பாக மீண்டும் ஒரு முறை குருவின் நன்னாளில் குருவின் யோகங்களை பற்றி முதலில் பேசிவிட்டு மற்ற தலைப்புக்குள் வருகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். சூரியனிலிருந்து வெளிவரும் கதிர்கள் சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் ஆகிய கோள்கள் உள்வாங்கி அக்கதிர்களை வேதி மாற்றத்திற்குட்படுத்தி பிரதிபலிக்கும். அவ்வாறு ஒவ்வொரு கிரகத்திலிருந்து வரும் கதிர்வீச்சுகளை பூமி கிரகித்துக் கொள்வதால் பூமிக்கு நன்மை தீமை ஏற்படுகிறது என்றும், பூமிக்கு நன்மை தீமை என்பதை தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் பூமியில் வாழும் சகல ஜீவராசிகளுக்கும் இதனால் ஏற்படும் விளைவுகளை ஏற் எடுத்துரைக்கும் விஞ்ஞானமே ஜோதிடமாகும். ஆக அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு ஜோதிடம் தனி மனிதனுக்காகவும் செயலாற்றுகிறது என்பதை அறிய முடிகிறது. சூரியனின் கதிர்களில் உள்ள அல்ட்ரா வயலட் பிளேம் என்னும் கதிரும் குரு கிரகத்தின் மீது இருந்து வரும் மஞ்சள் நிறமான மீத்தேன் வாயுவும் இணைந்து ஏற்படுத்திய வேதத்தின் வேதம் வேதி மாற்றத்தின் மூலமாகவே பூமியில் உயிரினங்கள் தோன்றி வாழ்ந்து வருகிறது என்பதை இன்றைய விஞ்ஞானிகளும் ஒப்புக்கொண்டிருக்கின்றனர். பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே ஜோதிடத்தில் சூரியனை ஆத்மகாரகன் என்றும் குருவை ஜீவகாரகன் என்றும் வரையறை செய்து ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் தொடர்பான பலன்களுக்கு இவர்களையே பிரதானப்படுத்தி வந்திருக்கின்றனர். நடுவர் அவர்களே, இன்றைய தலைப்பு குருவின் மூலம் நாம் அறிவது தோஷமா சாபமா என்ற தலைப்பில் தோஷமே என்ற எனதணியில் பேசவிருக்கும் குருமார்களுக்கும் சாபமே என்று எதிரணியில் பேச இருக்கும் குருமார்களுக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி எனது வாதத்தை தொடர்கிறேன். முதலில் குருவின் ஒரு நல்ல தன்மைகளையே முதலில் எடுத்து வைத்துவிட்டு இன்று குரு பூர்ணிமா நாளில் குருவை பற்றி, குருவின் யோகங்களை பற்றியும் பார்ப்போம். குரு என்பது குரு வாசுமதி யோகம் பற்றி பார்ப்போம். குரு ஜென்ம லக்கணத்திற்கோ சந்திரனுக்கோ குரு பகவான் மூணு ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்து சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பதால் வாசுமதி யோகமாகும். இந்த யோகத்தால் ஜாதகர் தன் சொந்த முயற்சியால் முன்னேறுவார். செல்வம் செல்வாக்கு சிறப்பாக அமையும். அதேபோல் குருச்சந்திர யோகம் என்று சொல்வது ஜாதகத்தில் சந்திரனுக்கு கேந்திரத்தில், அதாவது ராசிக்கு நாலு ஏழு பத்தில் ஆகிய வீடுகளில் குரு இருந்தால் குருச்சந்திர யோகம் என்போம். இது அமைப்பு ஜாதகரை உச்சத்திற்கு கொண்டு செல்லும். உயர்ந்த கல்வி சாதனை படைக்கும் ஆற்றல் ஏற்படும். ஒரு நாடாளும் யோகம் ஏற்படும். அதாவது ரிஷபம், சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய நான்கு ராசிகள் வியாழவட்டம் என்றும் குருவலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் குரு பகவான் இந்த ராசிகளில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் அவருக்கு பல யோக அம்சங்கள் கூடி வரும். ஏதாவது ஒரு தலைமை பொறுப்பில் இருப்பார். வங்கி, நிதித்துறை, நீதித்துறை உயர்ந்த பதவிகளை வகிக்கும் பாக்கியம் ஏற்படும். சமூகத்தில் இவரின் செயலுக்கு சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். நாடாளும் யோகத்தை குரு பகவான் அருள்வார். ஜோதிடத்தில் முன்னின்று அனைவராலும் போற்றப்படுவார். இதே போல சகட யோகம் என்று சொல்லும் பொழுதும் இந்த சொல்லுக்கு சகட யோகம், வடமொழி சொல்லுக்கு சக்கரம் என்று பெயர். சிலவற்றை மொழி மாற்றம் செய்யாமல் அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் உசிதம். குருவிற்கு ஆறு எட்டு பன்னெண்டு வீடுகளில் சந்திரன் அமர்ந்திருந்தால் அது சகட யோகத்தை தரும். ஜாதகரின் வாழ்க்கை சக்கரம் போல சுழன்று கொண்டே இருக்கும். ஜாதகர் ஒரு இடத்தில் இருக்க மாட்டார். தன்னுடைய வேலை காரணமாக அல்லது பொருள் சேர்க்க ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு மாறிக்கொண்டே இருப்பார். சக்கரம் போல சுழலும்போது மேல் பகுதி கீழேயும் கீழ்ப்பகுதி மேலேயும் மாறிக்கொண்டு வருவதைப் போல சகட யோக ஜாதகக்காரர்கள் அதிர்ஷ்ட நிலைமை தடைபடுவதும் தடை நீங்க பெறுவதுமாக இருக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதே போலவே இந்த யோகங்களை பற்றி பார்க்கும் பொழுது குருவின் இந்த யோகங்களை இந்த மாதிரி ஜாதகங்களின் அமைப்பை கொண்டு நாம் அறிந்து கொள்வோம். அதுவே இந்த தோஷம் என்று பார்க்கும் பொழுது நடுவர் அவர்களே, ஒரு தோஷத்தை பற்றி பார்ப்போம். தோஷமான அமைப்பு, அதாவது ஒரு ஜாதகத்தில் குரு ராகுவுடன் இணைந்து இருப்பது, இருவரும் பார்த்து கொள்வது அல்லது இருவரும் சார பரிவர்த்தனை பெறுவது குரு சண்டால யோகம் எனப்படும். இந்த அமைப்பு உடையவர்களுக்கு நன்றி உணர்வு என்பதே இருக்காது, முன்னேற மாட்டார்கள். வாழ்க்கையில் யாரையுமே உயர்வாக நினைக்க மாட்டார்கள். மாறாக அவர்கள் செய்வதே சரி என்று இருப்பார்கள். அடுத்தவர்களை குறை சொல்பவராக இருப்பார்கள். இந்த அடுத்தவர்களை குற்றம் கூறுவதிலே குறியாக இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பல அவமானத்தை சந்திக்க வேண்டும். இந்த மாதிரி அமைப்புடையவர்கள் அவர்களுக்கு குரு தோஷம் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது நடுவர் அவர்களே, இந்த இதற்கு ஒரு உதாரண ஜாதகம் மூலம் அடியேன் சில விளக்கங்களை கொடுக்க இருக்கிறேன். அதாவது குரு வக்ரம் பெற்ற ஜாதக அமைப்பு குரு தோஷமாக மாறுகிறது. உதாரணமாக ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்த ஒரு ஜாதகி காலை ஒன்பது மூ இல்லை சாரி காலை ஒன்று முப்பத்தஞ்சுக்கு பிறந்தவர். மிதுன லக்கணம், லக்கணத்தில் சனி கேது, விஜய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், தனஸ்தானம் சுகஸ்தானமாகிய நாலாம் பாவகத்தில் சுக்கிரன், ஐந்தில் சந்திரன், ஏழில் ராகு, எட்டில் குரு, மகரத்தில் குரு வக்ரம். குரு வக்ரம் பெற்று நீசம் பெற்று அமர்ந்திருக்கிறது. பதினொன்னில் செவ்வாய், பன்னிரெண்டில் மாந்தி. இங்கு நடுவர் அவர்களே, இந்த ஜாதகத்தில் குரு அஷ்டமஸ்தானத்தில் குரு நீசம் பெற்று சூரியன் சாரம் பெற்று சுகஸ்தானத்தில் சுக்கிரன் நீசம் பெறுவதால் குரு தோஷமாகிறது. லக்னத்திற்கு ஏழாம் அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்று ஐந்தாம் பார்வையாக ஜாதகியின் விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் பாவகம், அதாவது அயன சயன போகமான வீட்டில் அங்கு மாந்தி இருப்பதும் குரு பார்வை அங்கு பெறுவதும் சிறப்பில்லை. அதனாலேயே மாந்தி இருப்பதால் ஜாதகி ஒரு சுத்தம் சுகாதாரத்தில் கவனம் இல்லாமல் வயிறு சம்பந்தப்பட்ட நோய் பாதிப்பினாலும் ஏழாம் பாவகத்தில் அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் குரு வீட்டில் ராகு இருப்பதும் லக்கணத்தில் கேது இருப்பதும், ஆக குரு ராகு கேது தொடர்பினால் ஜாதகிக்கு அந்த குரு சம்பந்தமான தோஷம் ஏற்பட்டுள்ளது. அதே போல ஏழாம் பாவக அதிபதி குரு எட்டாம் பாவகத்தில் வக்ரம் பெற்று இருப்பது ஜாதகியின் திருமண வாழ்க்கை பிரச்சனையானது. கணவர் நோயினால் துன்பப்படுவதும் இவர் நல்ல செயல்களில் ஈடுபடாத சூழல் ஏற்பட்டதாலும் அஷ்டமஸ்தான அதிபதி பாக்கியஸ்தான அதிபதி ஆன சனி பகவான் ஜாதகியின் லக்கணத்தில் இருப்பதாலும் உடல் நலக்குறைவினாலும் எதிரிகள் மத்தியில் வாழ வேண்டிய நிலையும் அதனால் வறுமையும் அகப்பட்டு ஒரு நாத்திகம் பேசுவார். அதிக பலம் பெற்றவராக இல்லை. அவரது செயல்கள் சமூகம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடிக்கடி நிதி நிலைமை ஏற்பட்டு இதர கஷ்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. கணவரால் ஏமாற்றப்படுவதும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. எனவே நடுவர் அவர்களே, இந்த ஜாதகிக்கு இந்த குரு தோஷமாக அமையப்பட்டது. மேலும் இந்த ஜாதகியின் திருமண வாழ்க்கையை பார்க்கும் பொழுது மீண்டும் அடுத்த பதிவில். மேலும் நடுவர் அவர்களே, இந்த ஜாதகிக்கு ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தில் திருமணமாகி இரண்டாயிரத்தி எட்டில் ஏப்ரல் மாதம் விவாகரத்து மூலம் பிரிந்து விட்டார். அப்பொழுது இவருக்கு சனி திசை, சுக்கிரபுத்தி, குரு அந்தரம் நடக்கும் பொழுது பிரிவினை ஏற்பட்டது. எனவே நடுவர் அவர்களே, குழந்தைக்காரகர் குரு இந்த ஜாதகிக்கு வக்ரம் பெற்று அஷ்டமஸ்தானத்தில் நீசம் பெற்று அமர்ந்து இருப்பது ஜாதகிக்கு இந்த தோஷத்தால் ஒரு குடும்பம் இல்லாமல் குழந்தை இல்லாமல் இந்த ஜாதகிக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. எனவே நடுவர் அவர்களே, இந்த ஜாதகிக்கு குருவருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை என்பது நிதர்சனமாக இந்த ஜாதகியின் வாழ்க்கை முறை கூறுகிறது. எனவே நடுவர் அவர்களே, குருவருள் ஒரு ஜாதகருக்கு மிகவும் முக்கியம். இந்த குருவருள் இல்லை என்றால் வாழ்க்கை சிறக்காது என்பதற்கு இந்த ஜாதகமே உதாரணம் என்பது அடியேனது சிறிய ஆய்வு. வாய்ப்பளித்த அட்மின் ஜோதிட கலைஞானி சந்திரன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் குழுவில் பங்கேற்ற தோஷமே என்ற அணியில் பேசி வரும் எனதருமை குருமார்களுக்கும் எதிரணியைச் சேர்ந்த சாபமே என்ற தலைப்பில் பேசும் குருமார்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நடுவர் அவர்களே, தாங்கள் இந்த வக்ரம் பெற்றதனால்தான் இந்த ஜாதகின் வாழ்க்கைக்கு தோஷமாக மாறியது என்பதால் தோஷமே என்ற அணிக்கு தாங்கள் தீர்ப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் பணிவன்புடன். நடுவர் அவர்களுக்கு நன்றி, வணக்கங்கள். மீண்டும் ஒருவரை அனைவருக்கும் குரு பூர் குரு பூர்ணிமா வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.